ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராதா சிஸ்டர் வந்து ஊருக்கு போகிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இருந்து அவங்க எப்படி கிளம்பி போகிறாங்க, என்ன ஏது, நம்ம என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe share பண்ணுங்கள். பாருங்கள், இன்றைக்கி நான் வந்து இங்கே தண் இந்த தண்ணி நம்ம வீட்டுக்கு பேக் சைடில் இருக்க தண்ணி எடுத்தாண்ட நின்று தான் இன்ட்ரோ வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அங்கே பாருங்கள், பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வெய்ய டைமில் வந்து இங்கே நான் கட்டில் போட்டு படுப்பேன். இன்னும் போக போக வீடியோ எல்லாம் பார்ப்பீங்க நீங்கள். என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ராதா சிஸ்டர் வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க பாருங்கள்.
கிளம்பியாச்சு,
இப்போ வந்து சாப்பிட்டுட்டு அவங்க எப்படி போகிறாங்க அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம்.
கிளம்ப போகிறோம்.
ஓகே சிஸ்டர், பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணுங்கள்.
எல்லாருக்கும் பாய்.
எல்லாருக்குமே பாய் அவங்களும் சொல்லிட்டாங்க, நானும் சொல்லிடுறேன். அவ்வளோதான், வாங்க போய் சாப்பிடும்போது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இன்றைக்கி ராதா சிஸ்டர் வீட்டுக்கு போயிடுவாங்க. எவ்வளோ சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா இங்கே பாருங்கள், சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு கொடுத்தோன்னா அதை வந்து ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சப்பாத்தி ரோல் பண்ணிட்டு
என்ன சப்பாத்திக்குன்னு பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர், உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் பூண்டு, அதுக்கப்புறம் இஞ்சி, தக்காளியெல்லாம் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், நான் வந்து சூடாக வந்து இது குடிச்சிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஹாய் சொல்லரி, சித்தி இன்னைக்கு வீட்டுக்கு போயிடுவா.
எதுக்கா? என் மாமியார் வெயிட் பண்ணி.
ராதா இங்கே பாருங்க, மீல் மேக்கரு வறுத்தாச்சு. லைட்டாக எண்ணெயில் போட்டு உருளைக்கிழங்கு பாயில் பண்ணுறேன். தவா வச்சுருக்கேன். சப்பாத்தி போட்டு எடுத்துகிட்டு நம்மளுடைய அங்கே தோட்டத்துக்கு செஞ்சு இங்கே செஞ்சு முடிச்சுட்டு அங்கே நம்ம தோட்டத்துக்கு போகிறோம்.
என்ன மேடம் பண்ணுறீங்க?
சமைச்சிட்டு இருக்கேன் காலையில் டிஃபனு.
பாருங்க, மில் மேக்கர் உருளைக்கிழங்கு மசாலா. இதுதான் இங்கே வச்சிருக்கிற மசாலா கூட.
கிளம்புறது
பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? டைம் கரெக்டாக வந்து ஏழரை மணி. பசங்க எல்லாருமே படிச்சுட்டு இருக்காங்க.
கிட்ட போய் கட்டலாம்.
ஆ படி படி.
କେବେ ସରିବ ପରୀକ୍ଷା? ତମର ପରା ଆଗକୁ ଆଇଲାଣି।
பாருங்க, அவங்க பெரியம்மா படிக்க வச்சுட்டு இருக்காங்க.
କେବେ ଉଁ ଆଉ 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 କାଇଁ ଚ ଛଅ କାଇଁ? ଏଇଟା ଚ, ଏଇଟା ଛଅ କାଇଁ? ହଁ।
ଏଇଠି ଲେଖ, ଏଇଠି ଲେଖ, ଥାଉ।
ଡାକ୍ତର ଚ ଛଅ।
ଛଅ ଛଅ। ତାର ତ ପାଟିରୁ ସାଉଣ୍ଡ ବାହାରିବ ପାଠ ପଢିଲା।
அப்பா வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. இங்கே சாக்குப்பை எல்லாமே தைச்சிட்ருக்காங்க பாருங்கள்.
ବସନ ମାଠ ଧରି ଭେ ରଡ଼ି କରି ପାଟି ବାହାର କରିବ।
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய பூக்கோசு வந்து கொடுத்துருக்காங்க எனக்கு எடுத்துகிட்டு போகன்னு சொல்லி. எவ்வளோ பெருசாக இருக்குங்க பாருங்கள். இப்போ சமையலெல்லாம் முடிச்சுட்டு தோட்டத்துக்கு போகணும்.
ଲେଖୁନୁ ଦେଖିକି। ହଁ, ଏଇଟା
இது இன்னும் கொதிக்கணும்.
ம்.
இது கொச்சி இன்னும் நான் சுண்டினதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதை சாப்பிடுவோம்.
ஏன்?
ஆனால் இதுவே தண்ணியாக இருக்குன்னுவாங்க எங்கள் மாமியார்.
ம்.
இதை எடுத்து அதில் ஊற்றி வச்சுட்டு கொச்சதுக்கப்புறம் காய் பொரியல் பண்ணிவிட்டு தோட்டத்துக்கு போகணும். பூனை எப்படி தூங்குது பாரு.
அதுதான் உங்கள் வீட்டு ரா ராஜாவாச்சே.
ஏய், அதுவே இல்லைன்னா இங்கே ஒன்றுத்துக்கு கூட. என்னம்மா பண்ணுறீங்க?
உடனே போய் சமைக்கணும். நான் கொடுத்துருக்கீங்கல்ல ஒரு இதை, இவ்வளோ பெருசு யாராவது எடுத்துட்டு போவாங்களா சொல்லு?
அதை கட் பண்ணிட்டா வெயிட் கம்மியாகிடும்.
எப்படி இதுவா?
இன்னும் காலிஃப்ளவர்லாம் எடுத்துகிட்டு போனால் என்ன பண்ணுவேன்?
மனசாட்சி வேணுமா?
போதுண்டி,
இருக்கா? நான் போன உடனே ச கட் பண்ணி சமைச்சிருவேன் நான்.
சரி விடு. அதுக்கு ராதா இங்கே பாருங்கள், மாமா மாமா அண்ணாலாம் வந்து வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, கத்திரிக்காய் செடிக்கு வந்து உரம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. தண்ணி வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு செடிக்காக எடுத்துகிட்டு போயிட்டு வாளியில் வச்சு வச்சு ஜக்கில் விடு ஊற்றிட்டு இருப்பாங்க அண்ணா. நேற்று சாயந்தரமும் அப்படி தான் பண்ணாங்க. இங்கே பாருங்கள், அதிகமாக ஊற்றாமல் எல்லாத்துக்குமே வந்து ஒவ்வொரு ஜெக்கு மட்டும்தான் ஊற்றுறாங்க. நேற்று நைட்டும் ஊற்றுனாங்க, இப்போவும் ஒரு ஒரு ஜெக்கு ஊற்றுறாங்க. இந்த குச்சிங்க ஏன் நட்டு வச்சுருக்காங்கன்னா, வெயிலுக்கு வந்து செடி வந்து வாடிடாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து அந்த குச்சி ஒவ்வொன்றா நட்டு வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா, எல்லா இடத்தையுமே இது வந்து பூசணி பூசணின்ற பாரு, இந்த இந்த காய் இருக்குல்ல, இது வந்து ராதாவோட இதுவும் எடுத்துகிட்டு வந்து மாட்டுக்கு போட்டிருக்காங்க. இந்த பப்பாளி இருக்குல்ல, அதனுடைய இலைங்க தான் அது நட்டு வச்சுருக்கிறது. மாமா வந்து மல்லி செடியில் வந்து மொட்டு வைக்கிது அப்படின்றதுக்காக அதை சுற்றி இருக்கிறதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா மல்லி செடியில் பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா நிறைய பூ கா அப்படியே நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஒன்று வந்துருச்சுன்னா அதிகமாக பூ வச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், எனக்கு பூச்செடியை வந்து நல்லா அழகாக சுத்தம் பண்ணி எனக்கு வைங்க அப்படின்னு சொல்லி வச்சுருந்ததுனால வந்து மாமா வந்து இப்போ அதை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை முழுசாக இன்னும் க்ளீன் பண்ணல, ஏன்னா அதுக்குள்ளே நான் நிறையா வேலைங்க வச்சுட்டேன் அப்படின்றதுக்காக இதை மட்டும்தான் க்ளீன் பண்ணாங்க. அதுக்கு அடுத்தது முழுசாக க்ளீன் பண்ணுறப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ரொட்டி, மீல் மேக்கர் ஆறுல உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த நாடுகாய் இங்கே சொல்லுவோம்ல, அது உருளைக்கிழங்கு பொரியல். ஐயோ சுடுது. இது வந்து அரிக்காக காரம் போடாமல் உருளைக்கிழங்கு. இவ்வளோ தான். ஏழரை மணிக்கு ஆறரை மணிக்கு உட்காந்தேன். பார்த்தீங்களா டைம் என்ன ஆகுதுன்னு தெரியுதுங்களா? மணி எட்டாக போகுது. வாங்க தோட்டத்துக்கு போய் வரலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு போகிறோம். எதுக்கு தோட்டத்துக்கு போகிறோன்னா தக்காளி, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் காய்கறி இருந்தால் பறிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போகிறோம். பாருங்கள் மீனுங்க அந்த இடத்த எப்படி நிறைய குட்டி போட்டுருக்கு மீனுங்க. அதை தான் உங்ககிட்ட தண்ணி இடத்தையும் காட்டி ரொம்ப நாள் ஆயிடுச்சா, அதனால தான் நம்ம வந்து அன்றைக்கி கீரை பறித்து செஞ்சோம் பார்த்தீங்களா. இதுதான் அந்த கீரை. ரா இந்த கீரை பறிச்ச இது வந்து காமிச்சது வந்து ராதா சிஸ்டர் உள்ளாகில் வந்திருக்கும். இங்கே பாருங்கள், வந்துட்டு ஃபஸ்ட்டு தக்காளியெல்லாம் நம்ம வந்து பறிச்சிடணும். பறித்ததுக்கப்புறமா வந்து கத்திரிக்காய் பார்த்தேன். கத்திரிக்காவும் அந்த அளவுக்கு ஒன்றும் அதிகமாக சொல்கிறபடியெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஏன்னா ஏற்கனவே நம்ம ரெண்டு மூணு வாட்டி கத்திரிக்காய் பறிச்சிட்டோமா, அதனால் வந்து கத்திரிக்காய் அந்த அளவுக்கு இல்லை. ஏங்க ஏன் நம்ம வந்து இருக்கிறதையாவது பறித்து கொடுத்து அனுப்புகிறோம் அப்படின்னா, இது வந்து நம்மளுடைய சொந்த இடத்த வந்து விளைஞ்சுது, அதனால் அது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நம்ம கொடுத்தனும்போது அப்படின்ட்டு தான் சரி இருக்கிறதையாவது பறித்து கொடுத்து அனுப்பலாம். அவள் இவ்வளோ சீக்கிரமாக கிளம்புவான்னு தெரியாது, தெரிஞ்சிருந்தால் வந்து நாங்கள் பறிச்சிருக்க மாட்டோம், விட்டு வச்சுருந்துருப்போம். ஏன்னா போகிறப்போ கொடுத்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு முந்தா நேற்று தான் போயிட்டு மொத்தமாக பறிச்சுட்டு வந்துட்டாங்க. மூத்தார் இருந்ததெல்லாம் ஏதோ இருந்த தக்காளியும் அதுக்கப்புறம் கத்திரிக்காவும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது, அதெல்லாம் தான் நாங்கள் பறித்து கொடுத்து அனுப்பிச்சோம். இப்போது நான் போவேன்ல, அதுக்குள்ளே திரும்ப ரிட்டன் வந்ததுன்னா, இப்போ நம்ம போட்டிருக்க இடத்த க செடி முளைச்சி வந்ததுன்னா அப்போ நம்ம போகிறப்போ கொஞ்சம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக இருக்கிறத மட்டும்தான் கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன். இந்த மாதிரி நான் பறிக்கணும் பறிக்கணும்னு சொல்லிட்டு பறிக்காமல் பறிக்காமலே போய் விட்டுடுவேன். ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூத்தார் தான் போய் பறிச்சுட்டு வருவார். தக்காளி எவ்வளோ நல்லா பள பளன்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தக்காளி. அதுக்கப்புறமேட்டுக்கு ஃபுல்லாக நம்ம வந்து தக்காளி எல்லாத்தையும் பறிச்சுட்டு மாமா வந்து வேறு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொன்னாங்க. இல்லை மாமா எனக்கு போதும், இதுவே போதும், அதிகமாக வேணாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா மாமா கிட்ட. ராதா வந்ததுலேருந்தே நம்ம வந்து நம்மளுடைய இடத்த தான் போய் நம்ம தக்காளி பறிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். பறித்து முடிச்சா ஹாய்ங்க, நான் கிளம்பிட்டேன். இப்போ போய் சாப்பிட போகிறோம். ராதாவை பாருங்க, இப்போ தான் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. கரண்ட்டு வேறு இல்லையா, பார்ப்போம் சாப்பிட்டதுக்கப்புறம் நானும் மாமாவை கூப்பிட்டு போய் விடுறோமா இல்லை மாமா மட்டும் கூப்பிட்டு போய் விடுறாங்களா அப்படின்றத. அதுக்குள்ளே பாருங்க அங்கே மூஞ்சி எப்படி போயிடுச்சு பாருங்க. ம் யா
நீ என்னை காட்டாத போய்.
அந்த அம்மா கோவமாக இருக்காங்க. சரி ஓகே, என்ன பண்ணுறது, பார்க்கலாம். வீட்டில் போய் முதல் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மாமா கிட்ட பேசி பார்க்கலாம். நானும் வரேன் மாமா அப்படின்ட்டு. ஓகேங்களா? மேடம் மொத மேடம் கிளம்பிட்டு வரட்டும், சாப்பிடும்போது காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேப்பிலையை வந்து நான் சொன்னேன்ல, இங்கே நிறையா வந்து கசப்புங்க தான் சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு. இது வந்து கொழுந்து வேப்பிலை, சரிங்களா? அந்த கொழுந்து வேப்பிலையில் பூண்டு, இதில் வந்து அதுக்கப்புறம் பச்சை மிளகாவும் போடுவாங்க. போட்டு இதை நல்லா அரைச்சிட்டு, இது தாளிக்கலாம் மாட்டாங்கல்ல மாமா, அப்படியே அப்படியே தான் பச்சையாக சாப்பிடுவாங்க.
தெரியல ஆஹா, தாளிப்பாங்க.
என்ன அக்கா வந்து தாளிப்பாங்களாங்க, கேட்டாச்சு அக்கா கிட்ட. இப்போ அம்மா வந்து கரண்ட் இல்லாதனால என்ன பண்ண போகிறாங்கன்னா, உட்காந்து அம்மியில் அரைக்க போகிறாங்க.
ବାଲେଶ୍ୱର, କଟକ।
କାଇଁ ବାହାନଗାରୁ କଟକ ଧରି ନେଉନ?
କୋଉଠି?
ବାହାନଗାରୁ।
ବସ୍ରେ ଯିବିନି, ଟ୍ରେନରେ ଯିବି।
ଆଉ
ଟ୍ରେନରେ ଗଲେ ବେଳା ଯିବି, ବସ୍ରେ ହେଲେ ବହୁତ ଡେରି ହେବ। ମୁଁ ତ ଏଇନା ଗଲାବେଳକୁ ଛଅଟା ହେଇଯିବ ଘରକୁ ଯାଇକି ଆସିଲା।
କଟକ ଧରିତେ।
କଟକରୁ ଆମ ଘରକୁ ଜଗତସିଂହପୁର, ତାପରେ ବାଲିକୁଦା, ଆମ ଗାଁ ଆମ୍ବଥାଳ।
ଓହୋ।
இங்கே பாருங்க, அண்ணி செஞ்சிட்டாங்க இந்த பித்தா.
ஒன்று கொடுத்தா போதாதா மாமா? ஒரு கோபி எடுத்துட்டு போனா பத்தாதா?
ହେଲେ ତ।
காலிஃப்ளவரும் இல்லை. பைத்தியமா நீனு? இது கீரை எடுத்துட்டு போறியா? இந்த பித்தா கீரை
எடுத்துட்டு போவாங்க போவாங்களா?
ஏன் எடுத்துட்டு போக
ହୁଁ।
கிட்டா எடுத்துட்டு போகக்கூடாது.
கூடாதா?
ସେମିତି ସବୁ ବାଇଗଣ ପକେଇବ ନା ଆଉ ଗୋଟେ?
என்ன அதுக்கா மட்டும் வாங்கி கொடுக்கலாம்ல, அங்க கிடைக்காதுன்னு தானே அவங்க மாமியார் கேட்டாங்க.
அக்கா, பைத்தியக்காரி மாதிரி பண்ணாத. ஒரு விஷயத்த பத்து வாட்டி பேசாத, சரியா?
நூக்கல்
முதல்ல
இந்த பக்கம் பாதி, இந்த பக்கம் பாதி வை.
ଏଇ ବ୍ୟାଗଟା ବଡ଼ ଜଣା ହଉଛି, ମାନେ ଏଇ ବ୍ୟାଗ ଦିଅ,
போட பேக் வச்சுனா.
ଏଇଟା ଟିକେ ବଡ଼ ଜଣା ହଉଛି।
ஹாய்ங்க, நம்ம சாப்பிட்றோம். இங்கே பாருங்க மேடம், இங்கே பார்த்தீங்களா?
ହେଇ।
மாமா வந்து இன்னைக்கு ரொம்ப டல்லாக இருக்கார்.
மாமா கொண்டு இதை எடுத்துட்டு போ மாமா.
ம் பூனை வந்துட்டான். சரிங்க, சாப்பிட்டு ராதா அனுப்பும் போது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இங்கே பாருங்கள், ராதா சிஸ்டர் வந்து இந்த பஞ்சியில் வந்து கேட்டிருந்தாங்க. இது வந்து அங்கே அவங்க வீட்டாண்டெல்லாம் கிடைக்கல. அதனால் வந்து எங்கிட்ட அப்பயே முன்னே சொல்லியிருந்தாங்க, அக்கா எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது தமிழ்நாட்டில் இருக்கும்போதே என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. நான் சொன்னேன், இல்லை அங்கே ஊருக்கு போனால் நான் தரேன், அங்கே நிறையா இருக்குது. ஏன்னா இது நம்ம மரத்தில் வந்து நம்ம கொடி போட்டிருக்கோமா, அதனால் நமக்கு நிறையா கிடைக்கும். அதனால் ஞாபகம் வந்தது. அதுக்கப்புறம் இதையுமே ஒரு அஞ்சு பேக் பண்ணி கொடுத்தோம். ஏன்னா அவங்க மட்டும்தானே போகிறாங்க. எப்போவுமே வந்து நம்ம வீட்டில் யார் கிளம்புனாலும் நம்ம சாமியாண்ட கும்பிட்டுட்டு கிளம்புவாங்க. கிளம்பியாச்சு. இதை இதை வந்து பாருங்கள், எப்படி மூஞ்சி சொங்கி மாதிரி இருக்குது. நல்லா அழுதுட்டா பாவம். இன்னுமே அழுதுட்டு தான் இருக்காங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே வந்துட்டாங்க. அப்பா அண்ணாவை தவிர அம்மா, அக்கா, பசங்க எல்லாருமே வந்துட்டாங்க. மாமா வந்து பை கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஒன்றுமே கொடுத்து அனுப்ப முடியல. வெறும் காலிஃப்ளவரு, காலிஃப்ளவருன்ற மாதிரி கோஸு ரெண்டு, அதுக்கப்புறம் வந்து கத்திரிக்காய், தக்காளி, இது மட்டும்தான் கொடுக்க முடிஞ்சுது. நூக்கல் வந்து நாங்கள் தேடி பார்த்தோம் எங்கள் எல்லார் வீட்லேயும், நூக்கல் கிடைக்கவே இல்லை. அதனால் கொடுக்க முடியல. ஹரி பாருங்கள், போகிற நேரம் போய் ஹக் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவனாக போய் ஹக் பண்ணிக்கிட்டான் ஹரி. அதுக்கப்புறம் அண்ணி வந்து நின்றுட்டு பார்த்து பத்திரமா இரு, அம்மா போயிட்டு ஃபோன் பண்ணு அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ராதா சிஸ்டருக்கு. சரிங்கம்மா நான் போயிட்டு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து ஹரி நானும் வரேன் நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தான். அதனால் வண்டி மேலே கொஞ்சம் நேரம் நிற்க வச்சுட்டு இறக்கி விட்டுட்டாரு கிளம்புற நேரத்துக்கு. இங்கே பாருங்கள் கிளம்பிட்டாங்க. இவ்வளோதான், என்ன சொல்கிறதுனே தெரியல. இருந்த இந்த ஒரு வாரம் ஏழு நாள் இருந்த வரைக்கும் தெரியல. இப்போ போனதுக்கப்புறம் ஒரு மாதிரி என்னவோ அக்கா அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாளா, அது இப்போ என்னவோ இல்லாமல் இருக்கிறது ஒரு மாதிரியாக இருக்குது. இவ்வளோ தான், கிளம்பியாச்சு. அவ அங்கே போய் அது நிம்மதியாக சந்தோஷமாக.
வீடியோ பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.